ஒரு ஆடா வெரைட்டீஸ்க்குள்ள ஒரு பிரத்யேகம் ஏதோ உள்ள கலாவஸையும் தனல் மதி நல்லானியும் போல அவசியம் அது நல்லானி நல்லதான் குற்றம் இல்ல நல்லானி நம்மள வீட்டு கிட்டும் சூடு உள்ள கலாவஸ ஆ ஒரு வரையின் நல்ல பாட்டி கண்டிப்பாக நல்ல அதுபோல தான் கான் நல்ல இடுக்கி நோக்கியா இடுக்கி நல்ல அடிமாளி நமக்கு அது அதுபோல தான் கொண்டத்தடி பஞ்சாயத்தில் അപ്പൊ അവിടെ അത് വെറൈറ്റീസ് ആണ് നമ്മള് ഈ പലതരത്തിലുള്ള വെറൈറ്റീസ് നോക്കിയാൽ പറഞ്ഞ് ഇവിടെ അത് സുന്ദസൈറ്റീസ് ആണ് അത് നമുക്ക് വേണമെങ്കിലും വരുന്ന വർഷങ്ങളിൽ ഒരു ജൂൺ ആകുമ്പോൾ ഒരു പത്ത് ചൂട് ഒരു പത്ത് തവണ എങ്ങനെ കിട്ടുന്നുണ്ടോ അത് കളക്ട് ചെയ്ത് വെക്കാൻ ശ്രദ്ധിക്കുക